அது உங்களுடைய மூட நம்பிக்கை மிஸ்டர் ராகுல் மேத்தா. ஏன்னா இப்போ இந்த கம்பெனி மொத்தமும் சுரபி மேடம் கைக்கு போயிடுச்சு என்று சொன்னவாறு அங்கே வந்து நின்றான் நந்தகுமார். அவனுக்கு பின்னால் ஒரு சில வக்கீலும் போலீஸ் ஆபீசர்களும் வந்தனர். அங்க நடந்ததை பார்த்த அனைவருக்குமே குழப்பம். என்ன நடக்குது இங்க? நந்தகுமார் எப்படி இங்க? அது மட்டும் இல்லாம போலீஸ் வக்கீல்னு எல்லாரும் வந்திருக்காங்க. சுரபி என்ன பிளானோட உள்ள வந்திருக்கா? நிஜமாவே அவ கம்பெனி தனக்கு சொந்தமாக்கிட்டாளா என்ன என்று அனைவர் மனதிலும் பலவிதமான குழப்பங்கள் ஓட ஆரம்பித்தது. சுரபி பக்கம் திரும்பிய நந்தகுமார், மேடம் சொல்லுங்க, யாரை உள்ள வச்சுக்கணும், யாரை வெளியே அனுப்பணும், இனி எல்லாமே உங்களோட டிசிஷன் தான் என்று சொல்ல, அதை கேட்ட சுரபியின் முகத்தில் ஒரு அழகான சிரிப்பு தோன்றியது. பணம் பத்தும் செய்யணும்னு சொல்லுவாங்க, அதை இன்னைக்கு தான் நான் லைவா பாக்குறேன் என்று நினைத்தவள், நந்தகுமார் மட்டும் எனக்கு விக்ரம நம்பி 150 கோடி கடன் தராம இருந்திருந்தா இந்நேரம் இந்த கம்பெனி எனக்கு சொந்தமாகி இருக்காது. இவங்க முன்னாடி நான் இவ்வளவு தைரியமா நின்னுட்டும் இருந்திருக்க முடியாது என்று நினைத்தவள் நந்தகுமாரை ஒரு நன்றி பார்வையுடன் பார்த்தாள். ஆனால் விக்ரமால் தான் இவை அனைத்தும் நடந்தது என்பதை அவள் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்த தீனதயாளன், யஷ்வந்த், சங்கர் 3 பேரும் தங்கள் முன் இருக்கும் ராகுல் கிருத்திகாவை கைவிட்டிருந்தாலும் அவன் இந்த கம்பெனி ஷேர் ஹோல்டர் என்ற முறையில் அவனை மிகவும் பலசாலி, அவனால் எதையும் சாதிக்க முடியும் என்று ஒரு நம்பிக்கையில் அவன் அருகில் சென்று, என்ன ராகுல், நீங்க இங்க நடக்கிறத பார்த்துட்டு சும்மா அமைதியாவே இருக்கீங்க, இதுக்கு என்னதான் வழி? இவ பாட்டுக்கு வந்துட்டு நம்ம கம்பெனியை வாங்கிட்டதா சொல்றா, அதை நாம எப்படி நம்புறது? இவங்க வக்கீல கூட்டிட்டு வந்து சொன்னா நம்ம அதை உடனே நம்பிடணுமா? இது என்னன்னு நீங்களே கேளுங்க. நீங்க டீல் பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இல்லைன்னா இவளை மாதிரி ரோட்ல போற பிச்சைக்காரன் கூட இந்த கம்பெனியை சொந்தம் கொண்டாட வந்துருவான் என்று திமிராக எரிச்சலாக சொல்ல ராகுலுக்கு தீனதயாளனின் கன்னத்தில் ஓங்கி அறைய வேண்டும் என்று தோன்றியது. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லை. நீங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு உங்க கூட நான் கூட்டு வச்சுக்கிட்டேன் பாரு. எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும். நந்தகுமாரோட ஸ்டேட்டஸ் இப்ப என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? சவுத் இந்தியாவிலேயே one of the best top 1 பணக்காரர் யாருன்னு கேட்டா அது நந்தகுமார் தான். நான் இப்பவே கிளம்புறேன் என்று சொன்னவன் நந்தகுமார் பக்கம் திரும்பி, மிஸ்டர் நந்தகுமார், நான் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன், ப்ளீஸ் நீங்க என்ன மன்னிச்சிடுங்க என்று சொன்னவன் அங்கிருந்து வேக வேகமாக நடக்க ஆரம்பித்தான். எங்க போற ராகுல், நில்லு என்று நந்தகுமார் கோபமாக கத்த அவனது அந்த கர்ஜனையான சத்தத்தில் ராகுல் சிலை போல் நின்று விட்டான். என்னடா நினைச்சிட்டு இருக்க உன்னோட மனசுல? நீ பேசாம வருவ, சுரபி மேடம அசிங்கப்படுத்துவ, அதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேன்னு நினைச்சியா? மரியாதையா இப்ப நீ சுரபி மேடம் கிட்ட மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா என்று மீண்டும் அவன் கன்னத்தில் பலார் என்று அறைய நந்தகுமாரின் 5 விரல் தடமும் இப்பொழுது ராகுல் கன்னத்தில் பதிந்திருந்தது. இதையெல்லாம் கவனித்த சுரபி அவள் மனதிற்குள் ஏதோ ஒரு இனம் புரியாத சந்தோஷம் தோன்றியது.
இங்க பாரு ராகுல், இப்பவாச்சும் உனக்கு புரியுதா? பணம், அதிகாரம் இதெல்லாம் நம்ம கையில இருக்குதுன்னு அளவுக்கு அதிகமா ஆடக்கூடாதுன்னு. இனிமே அதை உன் மனசுல வச்சுக்கிட்டு உன் வாயை கொஞ்சம் அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறது உன்னோட உயிருக்கு நல்லது. இப்போ நீ இங்கிருந்து போலாம். என்னோட கோபம் லைட்டா குறைஞ்சிருக்கு, அது மறுபடியும் கூடுறதுக்குள்ள இங்கிருந்து போயிடு, ஓகேவா என்று சொல்ல, ரொம்ப thanks chairman Surabhi madam என்று சொன்னவன் தன் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு அங்கிருந்து ஓட ஆரம்பித்தான். இதெல்லாம் எப்படி நடக்குது? இந்த சுரபி ஏதோ மந்திரவாதியா மாறிட்டாளா என்ன? எல்லாமே மேஜிக்கலா இருக்குது என்று யஷ்வந்த், சங்கர், தீனதயாளன் என மூன்று பேரும் குழம்பிக் கொண்டிருக்க அவர்கள் அருகில் வந்து நின்ற நந்தகுமார், என்ன மூணு பேரும் அமைதியா நின்னுட்டு இருக்கீங்க? நான் ராகுல மன்னிப்பு கேட்க சொன்னப்பவே நீங்களும் மன்னிப்பு கேட்கணும்னு உங்களுக்கு புரியாதா என்ன என்று சொல்ல, இங்க பாருங்க, உங்களோட மிரட்டலுக்கு அந்த ராகுல் வேணா பயந்து ஓடி போலாம், ஆனா நாங்க யாருமே பயப்பட மாட்டோம். ஏன் தெரியுமா? இந்த கம்பெனி இப்போ உண்மையாவே புருஷோத்தமன் குடும்பத்துக்கு சொந்தமானது கிடையாது. இது முழுக்க முழுக்க லால் குடும்பத்துக்கு சொந்தமான கம்பெனியா இருக்கு. அப்படி இருக்கப்போ அவங்களோட ஆளுங்க, அவங்களோட பெர்மிஷன் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம நீங்க இங்க வந்து நின்னு வெறும் டாக்குமெண்ட்டை நீட்டி இதை நிக்கிறாளே ஒன்னும் இல்லாத சுரபி இவளுக்கு சொந்தமாயிடுச்சுன்னு சொல்றத எந்த விதத்துல நியாயம் இருக்குதுன்னு நாங்க நம்ப போறதும் இல்ல என்று தீனதயாளன் சொல்ல, இங்க பாருங்க மிஸ்டர் தீனதயாளன், இப்போ நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்களே லால் குடும்பத்துக்கு சொந்தமான கம்பெனின்னு, அந்த வார்த்தை உண்மையா இல்லையா பொய்யான்னு நீங்களே லால் ஃபேமிலிக்கு கால் பண்ணி ஒன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணுங்க என்று தன் கூலஸை உயர்த்தி விட்டவாறு சொன்னான். தீனதயாளனும் இதுவும் நல்ல யோசனை என்பது போல் எதுவும் யோசிக்காமல் மடத்தனமாக லால் ஃபேமிலிக்கு கால் செய்ய ஒருவர் கூட அவர்களது போனை எடுக்கவே இல்லை. அதனால் மேலும் பயம் அவர்கள் மூன்று பேரின் மனதிற்குள்ளும் தொற்றிக் கொண்டது. அதே சமயம் இங்கே லிசாவும் விக்ரமும் பாம்பேயில் வந்து இறங்கினர். லிசாவை பார்த்தவுடன் முகம் முழுக்க சந்தோஷத்துடன் ஒருவன் ஓடி வந்து, ஹாய் லிசா, வந்தாச்சா? உன்னோட இந்த ஜேர்னி எல்லாம் எப்படி இருந்துச்சு? நீ அங்க போய் தாத்தாவை காப்பாத்துறதுக்காக ஒரு முக்கியமான ஆளை கூட்டிட்டு வரேன்னு சொன்னியே, அவங்க வந்துட்டாங்களா என்று அக்கறைக்கு மேல் அக்கறையாக விசாரிக்க ஆரம்பித்தான் தினேஷ். தினேஷ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், நல்லா தான் இருக்கேன், ஓகேவா? நான் சொன்ன மாதிரியே தாத்தாவை காப்பாத்துறதுக்கு ஒரு முக்கியமான ஆளை கூட்டிட்டு வந்திருக்கேன். எனக்கு இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இவர் தான் அந்த ஆளு என்று சொல்லி தன் பின்னால் நடந்து வந்த விக்ரமை கை காட்ட அவனை பார்த்ததுமே தினேஷுக்கு என்னவோ ஏமாற்றமாக இருந்தது. அவனது லோக்கலான ட்ரெஸ்ஸும் அவனது முகமும். இவன் எப்படி தாத்தாவை சரி பண்ண போறான்? உண்மையாவே லிசா தெரிஞ்சுதான் பண்ணிருக்காளா, இல்ல இவன் லிசாவை ஏமாத்துறதுக்கு ஏதாவது வழி பண்ணிருக்கானா? அப்படி ஒருவேளை இவன் லிசாவை ஏமாத்துறதுக்கு மட்டும் ஏதாவது பிளான் பண்ணா இவனை நான் உயிரோடவே விட மாட்டேன், சங்க கடிச்சு துப்பிடுவேன் என்று மனதிற்குள் தனக்குத்தானே கோபமாக சொல்லிக் கொண்டான். லிசா, நீ கூட்டிட்டு வந்திருக்கிறது சரியான ஆளுதானா? எனக்கு என்னவோ இவன் இந்த பிரச்சனையை சரி பண்ணுவான்னு தோணல.
இவன் எப்படி நீ நம்பி இவ்வளோ தூரம் கூப்பிட்டுட்டு வந்திருக்க? இவன் பார்க்கவே ஆளு சின்ன பையன் மாதிரி இருக்கான். அப்படி இருக்கிறப்போ இவன் எப்படி அவ்வளவு பெரிய விஷயத்த செஞ்சு முடிக்க போறான்? கொஞ்சம் யோசிச்சு பண்ணு என்று அவன் சொல்ல, இங்க பாரு தினேஷ், ஆளை பார்த்து என்னைக்குமே எடை போடக்கூடாது, ஓகேவா? நான் ஒரு விஷயம் பண்ணனா அது கரெக்டா இருக்கும்னு உனக்கு நல்லா தெரியும் தானே? நீ விக்ரம முழுசா நம்பலாம், அவன் கண்டிப்பா நம்ம தாத்தாவை சரி பண்ணுவான் என்று அவள் சொல்லிவிட்டு விக்ரம் பக்கம் திரும்பி சிரிக்க, விக்ரம் அவளுக்கு பதிலுக்கு சிரித்தவன் தினேஷ் பக்கம் திரும்பி, சார் எப்படி சைக்காலஜி மாஸ்டர் டிகிரி பண்ணிருப்பீங்க போல, ஆளோட மூஞ்ச வச்சியே இன்ச் பை இன்ச் என்ன எப்படி எல்லாம் கவனிச்சு சொல்றாரு என்று கிண்டலாக கேட்க, அவனது இந்த துணுக்கான பேச்சு தினேஷிற்கு கோபத்தை வர வைத்தது. ஏ தினேஷ், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நான் இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன், ஆனா நீ மீறியும் என் முன்னாடியே விக்ரம இவ்வளோ கோபமா திட்டுற. முதல்ல மரியாதையா நீ இங்கிருந்து கிளம்பு. விக்ரம், நீ வா, நம்ம வீட்டுக்கு போகலாம். இந்த பைத்தியக்காரன் பேசுனதுக்கு நான் உங்ககிட்ட சாரி சொல்றேன் என்று சொன்னவள் விக்ரமின் கைகளை பற்றி கொண்டு அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தாள். லிசா, எங்க போற? இரு, நான் நம்ம காரை கொண்டு வந்திருக்கேன், அதிலே போயிடலாம் வா என்று சொல்ல, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நான் எப்படி வேணாலும் போய்க்கிறேன். ஆல்ரெடி ஒரு கார் இங்க வந்து எனக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு, அந்த கார்லயே நான் போயிடுறேன், நீ உன்னோட வேலையை பாரு என்று அவன் முகத்தை கூட பார்க்காமல் சொன்னவள் அங்கே தனக்கு முன்னால் நின்று கொண்டிருந்த ஒரு காரில் விக்ரமை ஏற சொல்லிவிட்டு அவள் டிரைவர் சீட்டின் அருகே அமர்ந்தாள். இதை பார்த்த தினேஷிற்கு இன்னும் கோபம் அதிகமானது. டேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ ஓனர் சீட்ல உக்காந்துக்கிட்டு எங்க லிசாவை டிரைவர் பக்கத்துல உட்கார வைப்ப, உன்னை நான் கொல்ல போறேன் பாரு என்று மீண்டும் மிரட்ட, லிசாவின் மீது இருக்கும் அன்பால் அவன் இந்த மாதிரி அறிவு கெட்டத்தனமாக நடப்பது விக்ரமிற்கு பார்த்து சிரிப்பதா இல்லை முறைப்பதா என்று தெரியவில்லை. அவனை தன் மனதிற்குள் ஒரு என்டர்டைனராக கருத ஆரம்பித்தான். ஏண்டா, இந்த சீட்ல சிவப்பு கலரும் அந்த சீட்ல கருப்பு கலருமா இருக்குது? எல்லா சீட்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஏன் உங்க லிசா அங்க உட்காந்தா அவளால ஒழுங்கா உட்கார முடியாதா? ஏதோ அரசியல் சீட்டுக்கு சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, எல்லாம் என் நேரம் என்று கேலியாக சொன்னவன் லிசா பக்கம் திரும்பி, அம்மா தாயே, அந்த ஜாம்பி என் சங்க கடிச்சு துப்புறதுக்குள்ள நீ வந்து பின்னாடி சீட்ல உக்காந்துக்கோ, நான் முன்னாடியே உக்காந்துக்கிறேன் என்று சொல்லி அவளை பின்னால் அமர வைத்து இப்பொழுது விக்ரம் டிரைவர் சீட்டின் அருகே அமர்ந்து கொள்ள கார் அங்கிருந்து புறப்பட்டது. அதன் பின் தினேஷும் தன்னுடைய காரில் ஏறி அந்த காரை ஃபாலோ செய்ய ஆரம்பித்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.